அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கு சுஜய். 5ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். என் பள்ளியின் பெயர் ராம்சன்ஸ் மல்லையன் மற்றும் தொடக்கப்பள்ளி நத்தம். பாட்டுக்கொரு புலவன் பாரதியை பற்றி எனக்கு தெரிந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் பையன்தான் நாடு காக்கும் தலைவனாய் நாளை விளங்கப் போகிறான். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். எதிர்கால பேய்க்குளத்தில் நீச்சல் போட்டு நித்தம் நான் பேசிட எழுதிட பேதமை புரிந்திட ஆசிரியர் பெருமக்களே, என் அன்பினிய மாணவ செல்வங்களே, ஆண்டோர்களே சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைத்த தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்களை சொல்லி தலைப்பிற்கு நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. சுப்பிரமணிய பாரதியார் ஒரு தமிழ் கவிஞர். இந்திய சுதந்திர போராட்டத்தில் கனல் தெறிக்கும் விடுதலை போல் கவிதைகள் வாயிலாக மக்கள் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டியவர். இவர் ஒரு கவிஞர் மட்டுமல்லாமல் எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியர். தன்னுடைய பாட்டுகளின் மூலமாக சிந்தனைகளை மக்களிடம் தட்டி எழுப்பியவர். தம் தாய்மொழியாம் தமிழ் மொழி மீது சிறந்த பற்றும் புலமையும் இருந்தது. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று போற்றி பாடியுள்ளார். பாரதத்தை ஆங்கிலேய கழுகுகள் சுற்றி வட்டமடித்துக் கொண்டிருந்த போது தன் பாட்டால் துரத்தி அடித்தவர். பாரதியார் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் 1852ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் நாள் சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தார். இவரது பெற்றோர் இட்ட பெயர் சுப்பிரமணியன். சிறு வயதிலேயே தாய் இழந்துவிட தந்தை காட்டிய வழியில் நடந்தார். சிறு வயதிலேயே தமிழ் மொழி மீது சிறந்த பற்றும் புலமையும் இருந்தது. 7 வயதில் பள்ளி படிக்கும் போதே கவிதைகள் எழுத தொடங்கினார். தனது 11ஆம் வயதில் கவிப்பாடும் ஆற்றலை வெளிப்படுத்திய பாரதியாரை பாராட்டிய எட்டயபுரம் மன்னர் அவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். அன்று முதல் அவர் சுப்பிரமணிய பாரதியார் என்று அழைக்கப்பட்டார். 1897ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி அவரது வாழ்நாளில் மறக்க முடியாத நாளாக மாறியது. தனது 15 வயதில் 7 வயது சிறுமி செல்லம்மாளோடு பாலியல் திருமணம் நடந்தது. இனி இது மாதிரியான தவறுகள் நடக்கவே கூடாது என்று அப்போதே கத்திவிட்டார். அவரது கவிதைகள் மூலம் பாலியல் திருமணத்திற்கு எதிராக நின்றார். அவரது 16 வயதில் தந்தையை இழந்துவிட வறுமையில் வாடினார். கஷ்டப்பட்டு காசிக்கு சென்றார். அலகாபாத் பல்கலைக்கழகத்தில் சமஸ்கிருதம், இந்த மொழி கற்றறிந்தார். இந்த மொழி மட்டுமல்லாமல் ஆங்கிலம், வங்காளம் போன்ற பிற மொழிகளில் புலமை பெற்று தொடங்கினார். இத்தனை மொழிகளில் புலமை பெற்றதால் தான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தெளிவாக பாரதியார் கூறியுள்ளார். இந்திய சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபடத் தொடங்கினார். அவரது பாடல்கள் காட்டு தீ போன்று பரவி மக்கள் மனதில் வீறு கொள்ள செய்தது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் அன்று வருகிறது, சத்தியத்தில் நித்தியத்தை நம்மும் யார் சேருவீர் என்று நெருப்பு கனலாய் கொந்தளித்தார் பாரதியார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழ்கின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்ற அவரது வீர வரிகள் ஆங்கிலேயனை கண்டு பயந்து நடுங்கி கிடந்தவனை தட்டி எழுப்பி ஆங்கிலேயனுக்கு எதிராக நிற்க தூண்டியது. பாரதியார் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் போன்ற நூல்களை எழுதியுள்ளார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரின் பெண்கள் நடத்தமன்றோ என்று பெண் உரிமைக்காக பாடியுள்ளார். ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று தீண்டாமை ஒழிப்பு குறித்து பாடியுள்ளார். ஆடுவோமே பல பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று சுதந்திரம் அடைவதற்கு முன்பே பாடியுள்ளார். பாரதியார் இல்லத்திற்கு அருகில் உள்ள பார்த்தசாரதி கோவிலுக்கு செல்வது வழக்கம். அங்குள்ள யானைக்கு தேங்காய் பழம் கொடுப்பது வழக்கம். அப்படி ஒரு நாள் தேங்காய் பழம் கொடுக்கும் போது யானை அவரை மோதி கீழே தள்ளிவிட்டது. அன்று முதல் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 11ஆம் நாள் தனது 39வது வயதில் இயற்கை எய்தினார். பாரதியார் நினைவாக அவரது பிறந்த ஊரில் மணிமண்டபம் மற்றும் திருவுருவச் சிலை கட்டப்பட்டுள்ளது. எட்டயபுரத்திலும் சென்னை திருவல்லிக்கேணியிலும் அவர் வாழ்ந்த வீட்டினை தமிழக அரசு மாற்றி பாரதியார் நினைவு இல்லமாக மாற்றி அமைத்துள்ளது. மக்கள் பார்வைக்காக அங்கு வசதி செய்யப்பட்டுள்ளது. பாரதியார் மண்ணை விட்டு நீங்கினாலும் இன்னும் மக்கள் மனதில் இருந்து கொண்டே இருக்கிறார். அவரது புகழை நினைத்து நாமும் தினமும் போற்றுவோம். மாதா பிதா குரு தெய்வம். பேச பழகிய மாதாவுக்கும் பேச்சு பழகிய பிதாவுக்கும் பேச்சு நாகரிகம் கற்றுக் கொடுத்த குருவுக்கும் இங்கு எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த எமது ஆசிரியர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.